சுகப்பிரசவம் முடிஞ்சாலோ சிசரின் முடிஞ்சாலோ சில கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் காப்பர் டீயை போட்டு விட்டுறாங்க. அது ஏன் போடுறாங்கன்னு தெரியல. பழைய காலத்தில் பெண்களுக்கு மூளை கம்மியாக இருக்குன்னு சொல்லி போட்டுவிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த காலத்துலேயும் சரி இந்த காலத்துலேயும் சரி சமுதாயத்தில் பெண்கள் தாங்க குழந்தைகள் எல்லாரையும் வளர்த்துருக்காங்க. ஸோ அவங்களுக்கு அவங்கள கேட்காம காப்பர் டி போடுறதோ குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் போடுறதோ ஹியூமன் ரைட்ஸ் படி தவறு. உங்களுக்கு அது மாதிரி யாராவது போட்டு விட்டாங்கன்னா அவங்க மேலே நீங்கள் கோர்ட்லேயே கேஸ் போடலாம். கன்சியூமர் கோர்ட்டில் கட்டாயம் எடுத்துப்பாங்க. என்னோட விருப்பத்துக்கு மாதிரி எனக்கு குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க, எனக்கு என்னோட விருப்பத்துக்கு மாதிரி எனக்கு காப்பர் டி போட்டு விட்டாங்க அப்படின்னு நீங்கள் தாராளமாக கோர்ட்டில் கேஸ் போடலாம். நீங்கள் கையெழுத்து போட்டால் தான் உங்கள் உடம்புல ஆப்ரேஷன் பண்ண முடியும், இல்லை காப்பர் டி பண்ண முடியும். நீங்கள் கையெழுத்து போடலைன்னு வச்சுக்கோங்க, அவங்க எந்த காரணம் கொண்டும் பண்ண முடியாது. யாருக்கு போடலாம் அப்படின்னா மூளை வளர்ச்சி கம்மியாக இருக்கிறவங்க இருப்பாங்க சமுதாயத்தில். ஸோ அவங்களுக்கு அவங்களோட கார்டியன், அவங்க அம்மாவோ இல்லை அவங்க வீட்டில் இருக்க வீட்டுக்காரோ யாரோ ஒருத்தவங்க அவங்க கையெழுத்து போடுவாங்க. அதனால் உங்களுக்கு தெரியாமல் காப்பர்ட்டியோ familyplanningoperation பண்ணாங்களோ இதில் கமெண்ட்ஸில் நீங்கள் போடுங்க. நம்ம இதை காப்பர்ட்டியோ குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாலோ கமெண்ட்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை தெரிவிச்சுக்கோங்க. இனிமேல் 2025 யாருக்கும் உங்களோட அனுமதி இல்லாமல் காப்பர்ட்டி போடுறதோ இல்லை குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ணுறதோ அவங்களோட உரிமை கிடையாது. பெண்ணோட உரிமை உங்களோட உரிமை. உங்களோட உரிமையை இன்னொரு பெண்ணுக்கிட்டேயோ இன்னொரு டாக்டர்கிட்டயோ கொடுக்காதீங்க. உங்கள் வீட்டுக்கார் சைன் பண்ணிட்டாரு, இல்லாட்டி 4000 ரூபா பணம் தரேன் இந்த மாதிரி சொல்லி ஏமாற்றுவாங்க. அதெல்லாம் கட்டாயம் தப்பு. நீங்கள் குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ணலனாலும் உங்களுக்கு 4000 ரூபா கொடுக்கணும்னா அவங்க கொடுத்து தான் ஆகணும். ஃபேமிலி பிளானிங்காக இப்போ காசு கொடுக்கறது இல்லை. நம்ம நம்ம பெண்களோட எதிர்காலத்தை சந்தோஷமா வச்சுப்போம். கணவராக நீங்களும் உங்க மனைவியோட தேவைக்கு சப்போர்ட் பண்ணுங்க. தேவைப்பட்டா ஒரு 3 மாசம் 4 மாசம் கழிச்சு அப்போ குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம், இல்லை காப்பர்ட்டி போட்டுக்கலாம்.